வணக்கம். இன்னைக்கு வீடியோல குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். குரு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். நவ கிரகங்களில் அறுபது சதவிகித வெற்றியை ஒருத்தரோட வாழ்க்கையில தரக்கூடிய கிரகமும் இந்த குரு பகவானே. தங்கத்தை, பண குவியலை, பண மூட்டையை, குழந்தை பாக்கியத்தை, ஒருவருக்கு சுப நிகழ்ச்சியை நடத்தி வைப்பதை, ஒருவருக்கு முக்கிய நபர்களின் அறிமுகத்தை தரக்கூடியவர் இந்த குரு பகவானே. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்றோம். குருவின் பார்வையும் சரி, குரு இருக்கும் இடமும் ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நவ கிரகங்களில் ஏனைய எட்டு கிரகங்கள் நாற்பது சதவிகித வெற்றியையும் இந்த குரு பகவான் மட்டும் அறுபது சதவிகித வெற்றியையும் தரக்கூடியவர். நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகமும் இந்த குரு பகவானே. அப்ப குருவின் நகர்வுகள் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை, மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட குரு பகவான் இவ்வளவு நாள் கடக ராசியிலிருந்து இப்பொழுது வக்ரகதியில் மிதுன ராசிக்குள், அதுவும் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே பயணம் செய்கிறார். குருவின் அடுத்த பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்னாம் தேதி. அப்ப மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய ஆறு மாசம் உங்களுக்கு இந்த குருவின் வக்ர காலம் என்பது பெரிய அளவிலான மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை, உங்க வாழ்க்கையில நடக்காத பல விஷயங்களை, பணம் சார்ந்த சிக்கல்களை, பண வரவில் இருந்த பிரச்சனையை, சொத்து சார்ந்த சிக்கலை, திருமண வாழ்க்கையில் இருக்கும் வேதனையை, திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் பிரிந்த தம்பதியரை ஒன்று சேர வைப்பதும், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்கில் வெற்றியை தருவதற்கும், சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் ஒரு தீர்வை தருவதற்கும், குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற ஏக்கத்தை தீர்ப்பதற்கும் குருவின் ஒவ்வொரு நகர்வுகளுமே ஒவ்வொருத்தருக்கும் அவசியம். அப்படிப்பட்ட குரு பகவான் ஆறு மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போறார், என்னென்ன விஷயங்களில் தடைகளை நீக்குவார், என்ன விஷயங்களில் தாமதத்தை குறைப்பார், எந்த விஷயத்தில் நம்ம வேகமாக வெற்றி நடை போடலாம், வெற்றி பாதையில் பயணிப்பதற்கு இந்த ஆறு மாதத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பேச போறோம். எந்த ராசிக்கு இந்த அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம இப்ப பார்க்க போறோம். கன்னி ராசிக்கு தான் நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு பண வரவில் இருக்கிற சிக்கலோ, குடும்ப வாழ்க்கையில ஏதோ ஒரு விரிசல், ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷன் நம்ம வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு, குடும்பத்துல ஒரு அமைதி இல்லை, நண்பர்கள் வட்டாரத்திலையும் உறவுகள் வட்டாரத்திலையும் ஏதோ நம்ம புறக்கணிக்கப்பட்ட மாதிரியும், நம்ம எங்கேயோ விலகி போற மாதிரி, வாழ்க்கையில நம்ம எங்கேயோ ஒரு வெறுமனை நம்ம இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஒரு மூணரை ஆண்டு காலமாக கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதுல நீங்க உத்திர நட்சத்திரமா இருக்கலாம், ஹஸ்த நட்சத்திரமா இருக்கலாம், அல்லது சித்திரை நட்சத்திரமா இருக்கலாம். எதுல பிறந்திருந்தாலும் இந்த உணர்வுகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த உணர்வுகள் கோச்சாரத்தில் இருந்த கேதுவாக இருக்கலாம், இப்பொழுது கோச்சாரத்தில் கேது சிம்மராசியில் இருப்பதாக இருக்கலாம், அது இன்னும் அதிகரித்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையை எல்லாம் நீக்கி குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் நிலவுவதற்கும், உங்களுடைய உறவுகள் நண்பர்கள் மத்தியிலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிடிப்பும் ஒரு பற்றும் பாசமும் ஏற்படுவதற்கும் இந்த ஆறு மாத காலம் உங்களுக்கு பயன் தரும். அதே போல கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் என்பது துலாம் ராசி, ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு ரிஷப ராசி. இந்த இரண்டு இடத்திற்கும், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் யோகஸ்தானம், இந்த இரண்டு இடத்திற்கும் அதிபதி அது சுக்கிரன். சுக்கிரனோட அதி தேவதை கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் ஒருத்தர் வாழ்க்கையில கிடைக்கணும்னா அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும். லக்ஷ்மி குபேர யோகம் அவர்கள் வாழ்க்கையில நீடித்திருக்கணும். அப்படிப்பட்ட மகாலட்சுமியே உங்களுக்கு தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் வாக்குஸ்தானத்திற்கும் யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பதால் நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் எந்த செயலை செய்தாலும் எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மன அழுத்தமா இருக்கு, உங்களுக்கு முடிவெடுக்க முடியாம நீங்க வேதனையில இருக்கீங்க, குடும்பம் உங்களை அங்கீகரிக்கல, குடும்பத்தின் ஆதரவு இல்லை, குடும்பத்துல உடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நான் நிறைய நேரங்கள்ல லோன்லியா ஃபீல் பண்றேன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கான வெற்றி வேகமாக நடக்கும். உங்களுக்கு முடிவெடுக்க முடியாத விஷயங்களில் லக்ஷ்மியின் ஆதரவால் நல்ல ஒரு முடிவையும் தெளிவான ஒரு முடிவையும் எடுப்பதற்கு லக்ஷ்மியின் வழிபாடு பயனை தரும். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்க. உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி கடந்த காலங்கள் எப்படி இருந்தாலும் இனி வரப்போற காலங்கள் உங்களுக்கு சந்தோஷம் நிறைந்ததாக, வெற்றி நிறைந்ததாக, அதிர்ஷ்டம் நிறைந்ததாக, துன்பம் இல்லாமலும் துயரம் இல்லாமலும் கண்ணீருக்கு இடமில்லாமலும் மனம் அமைதிப்படும் விதத்திலும் அமைய வேண்டும் என்று நாங்க உங்கள் சார்பாக கருவறையில் இருக்கும் அஷ்டலட்சுமி நவகிரகத்திடம் பிரார்த்தனை செய்து அந்த வீடியோவையும் இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்வோம். அந்த வீடியோவை நீங்க பாக்குறதுக்கும் அந்த வீடியோ வரும் பொழுது நோட்டிபிகேஷன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்ங்கிற பட்டன்ல போய் நீங்க ஆளுங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு இப்பவே மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் ஒரே ஆலயம், உலகின் முதல் ஆலயம். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் உங்களுக்காக விசேஷ ஏற்பாட்டின் பேரில் உங்களுக்கு அர்ச்சனை செய்யப்படும். கன்னி ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் தான் மிதுன ராசி. அங்கேதான் குரு பகவான் தன்னுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப அங்கே அமர்ந்திருக்கும் இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார்.
தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு நான்காம் இடமான தனுசு ராசியை, அதாவது குருவின் சொந்த வீட்டை குரு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து பார்க்க போறார். அடுத்தது உங்க ராசிக்கு ஆறாம் இடமான கும்பராசியை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக இரண்டாம் இடத்தை குரு பார்த்தால் என்ன நடக்கும்? குடும்பத்தில் சந்தோஷம், மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் பண புழக்கம் ஏற்படும். பணம் சார்ந்து உங்க குடும்பத்துல எந்த சிக்கல் இருந்தாலும் தீரும். அப்ப முன்னோர்கள் சொத்து, அப்பாவின் சொத்து அல்லது தாயின் சொத்து ஏதாவது உங்களுக்கு வரவேண்டியது இருந்தா அது முறையாக வரும். அல்லது ஏற்கனவே பாகப்பிரிவினை செஞ்சதுல ஏதாவது உங்களுக்கு பாரபட்சம் நடந்திருந்தா கண்டிப்பாக அது இப்பொழுது நிவர்த்தி செய்யப்படும். அது சார்ந்த நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு இப்ப நிவர்த்தி ஆகும். அதே போல் உங்கள் பாக்கெட்ல பணம் இல்லை, எவ்வளவு பணம் வந்தாலும் என்னோட பாக்கெட்ல பெருசா பணம் புழங்கலைங்கிற அந்த மூணரை ஆண்டுகால ஏக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தியாகும். நிரந்தர வருமானத்திற்கான வழி கிடைக்கும். அதாவது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல பணம் வரல, இன்வெஸ்ட்மெண்ட் பணமே தொலைஞ்சு போச்சு, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனது லாக் ஆயிடுச்சு, அது எம்எல்எம்மா இருக்கலாம், கிரிப்டோ கரன்சியா இருக்கலாம், ஃபாரெக்ஸா இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்க கடனா கொடுத்ததா இருக்கலாம், கைமாத்தா கொடுத்ததா இருக்கலாம், தொழில் வியாபாரத்துல வரா கடனா இருக்கலாம், இது எல்லாமே வரும். அதே நேரத்துல நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா உங்களுடைய சம்பள உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த விதமான பண பலன்கள், இன்சென்டிவ்ஸ் எது வரணும் பெண்டிங்ல இருந்தாலும் சரி, அல்லது சம்பளமே ஏதாவது பெண்டிங்ல இருந்தாலும் அது முழுமையாக வந்து சேரும் காலமாக இந்த ஆறு மாதமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தது நாலாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் தான் வீட்டு கடன் கட்ட முடியாம இருக்கிறவங்க வீட்டு கடனை முழுவதும் நீங்க வந்து செட்டில் செய்யலாம். அல்லது வீட்டு கடனை இப்ப நீங்க லைவுக்கு கொண்டுட்டு வரலாம். என்பி ஆயிடும்னு கூட கவலைப்பட்ட அந்த அக்கௌண்ட் கூட இப்ப மீண்டும் ஆக்டிவேட் ஆகி நீங்க பழைய நிலைமைக்கு, சகஜ நிலைமைக்கு நீங்க சரியான ப்ராம்ப்ட் ரீபேமெண்டா பண்ணக்கூடிய அளவிற்கு நீங்க ஒரு நல்ல பேமெண்ட் பண்ணக்கூடியவருங்கிற பெயரை மீண்டும் நீங்கள் பெறுவீர்கள். அதே போல வண்டி வாகனம் வாங்கணும் அல்லது வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம், உற்பத்தியை குறிக்கக்கூடிய இடம். அப்ப வீடு சார்ந்த சிக்கல்கள் சரியாகும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம் அல்லது வாங்க முடியல, அதற்கான நிதி ஆதாரம் கிடைக்கல, என்னோட பணம் தான் எல்லா இடத்துலயும் சிக்கி இருக்கு, நான் கொடுத்தவங்க யாருமே கொடுக்கல, அதனால என்னால ஒரு வீட்டை கூட சொந்தமா வாங்க முடியலன்னு கவலைப்படுறவங்க வீடு வாங்கலாம், ஒரு வீட்டு மனை வாங்கலாம், தோட்டம் துறவு வாங்கலாம். நீங்க வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும் அல்லது ஒரு வண்டியை கொடுத்து எக்ஸ்சேஞ்சில் புதிய வண்டி எடுக்கணும் அப்படின்னா அது எல்லாம் நடக்கும். உற்பத்தி துறையில நீங்க எந்த விதமான உற்பத்தியில் இருந்தாலும் சரி, நீங்க அந்த போல எந்த நிறுவனம் நடத்திட்டு இருந்தாலும், எந்த தொழிலில் ஈடுபட்டு இருந்தாலும் அந்த உற்பத்தி பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக இந்த ஆறு மாதம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருசானம். நம்மளுடைய கடன், எதிரிகள், நோய், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். அப்படிப்பட்ட ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த ஆறாம் இடம் புனிதப்படும். அந்த ஆறாம் இடம் உங்களுக்கு சாந்தப்படும், கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அப்ப தொழில் வியாபாரத்தில் இருக்கும் எதிரிகள், உங்க அக்கம் பக்கத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள், தொழில் போட்டியாளர்கள், உங்களை நய வஞ்சகமாக ஏமாற்றி உங்க சொத்தையோ அல்லது பத்திரத்தையோ நகையோ வாங்கி பயன்படுத்திக்கிட்டவங்க, அல்லது உங்க பணத்தை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு ரீபேமெண்ட் பண்ணாம இருக்கிறவங்க, திருப்பி கொடுக்காம இருக்கிறவங்க, இவங்க கிட்ட எல்லாம் நீங்க உங்க பணத்தை திரும்ப பெறுவதற்கான முயற்சியை இந்த ஆறு மாசத்துல செய்யலாம். அந்த பணமும் அந்த சொத்தும் நகையும் உங்களுக்கு திருப்ப வரும். நீங்க எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்து லாக் ஆயிருந்தாலும், தொழில் வியாபாரத்துல பணம் மாட்டியிருந்தாலும், வேலைக்கு போறக்கூடியவர்களுக்கு ஏதாவது பண பலன் வராம இருந்தாலும், அதை எல்லாவற்றையும் திரும்ப பெறுவதற்கு இந்த ஆறு மாதம் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்களுக்கான நோய் குணமாகும். நீங்க பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பை இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும். யாராவது ஏதாவது விபத்தில் நீங்க அடிபட்டு இருந்து ஏதாவது பெட் ரெஸ்ட்ல இருக்கீங்கன்னா நீங்க பழையபடி எழுந்து நடமாடும் ஒரு நல்ல தகவல் இந்த ஆறு மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரித்து தரும் ஒரு அற்புதமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கடன் முழுவதும் நீங்கும். கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நிறைய கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் முழுவதும் செட்டில் ஆயிடும். நிறைய பேர்த்தோட சிக்கல் என்னன்னா, நான் நிறைய சம்பாதிக்கலினாலும் பரவாயில்ல, கடனை கட்டிட்டு கடன் இல்லாத வாழ்க்கையை, கௌரவமான கண்ணியமான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு மாதம் உன்னதமாக இருக்கும். உங்கள் வேதனையும் உங்கள் கண்ணீரும் உங்களோட அவமானமும் துடைத்தெறியப்படும். நீங்க இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் விவசாயிகளாக இருந்தாலும், மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும், அரசியலில் கலைத்துறையில் இருந்தாலும், மாணவ மாணவிகளாக, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக, தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக, நீங்கள் ஆறிலிருந்து அறுபது வரை எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத மாற்றம், ஒரு திடீர் திருப்பம் உங்களை திக்குமுக்காட வைக்கும். இவ்வளவு நாள் இதற்குத்தானே நம்ம காத்திருந்தோம், இந்த எண்ணம் நடக்கலையே, இந்த ஆசை நிறைவேறும்னு நினைச்சோமே, இதுதான் என் கனவு, இதுதான் என் கனவு திட்டம் அப்படின்லாம் நீங்க நிறைய திட்டமிட்டிருப்பீங்க. அந்த திட்டம் இப்போ ஆக்டிவேட் ஆகி ஆட்டோமேட்டிக்கா அது வந்து உங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும். கடன் நிறைய ஆயிடுச்சு, பணம் எனக்கு வந்து திரும்ப செலுத்துறதுக்கு எனக்கு வந்து நிதி ஆதாரம் இல்லை, என்கிட்ட இருக்கிற சொத்தை விட கடன் அதிகமா இருக்கு. இப்படி நிறைய பேருக்கு இந்த குழப்பம் கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு கடந்த சில வருஷமாவே இருக்கும். தொடர்ந்து கடன் உயர்ந்துகிட்டே வரும், குறையாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க எல்லாம் நிம்மதியா நைட்டு தூங்க கூட முடியாம இருப்பாங்க. ஒரு போன் காலையில ரிங் ஆச்சுனாலே பதட்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு உங்கள் கடனை திருப்பி செலுத்துவதற்கான நிதி ஆதாரத்தையும் பண வரவையும் தரக்கூடிய வேலையை தான் உங்க தனஸ்தானாதிபதியும் யோகஸ்தானாதிபதியுமான மகாலட்சுமி செய்வாங்க. ஏன்னா அவங்களிடத்துலதான் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் நிறைந்திருக்கு. அப்ப அப்படிப்பட்ட மகாலட்சுமியை நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது, வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான பண வரவிற்கான வழி கிடைக்கும். பண வரவில் இருந்த தடை நீங்கும். உங்களுக்கு வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை முழுவதும் நீங்கும். நீங்க தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும் காலம் இந்த ஆறு மாதம். இதை சரியாக பயன்படுத்தும் எல்லா கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறலாம். உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல குரு பகவான் எங்கே இருக்கிறார், என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதியின் தன்மை எப்படி இருக்கு, இப்ப உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து சரியாக ஆய்வு செய்து அதன்படி உங்களோட புதிய முதலீடு, கடனை திரும்ப பெறுவது, கடனை செட்டில் பண்ணுவது, வீடு வாங்குவது, வீட்டு மனை வாங்குவது அல்லது நகை வாங்குவது, சேமிப்பில் போய் நீங்க ஏதாவது ஒரு புதிய முதலீடை செய்வது போன்ற எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து நீங்க முடிவெடுப்பது மிகச் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்தில் குரு வக்ரமாக இருக்கும் பொழுது புதிதாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் நிறைய வரும். தொழிலை விரிவுபடுத்தலாம், ஒரு புதிய பிரான்ச் தொடங்கலாம், யூனிட்டை வந்து நம்ம டூ த்ரீ ஃபோர்னு எல்லாம் நம்ம விரிவுபடுத்தலாம் அல்லது பெரிய அளவுல எக்ஸ்பான்ஷன் போலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வரும். ஆனா அந்த எண்ணம் வருவது சரி, ஆனா அந்த எண்ணத்திற்கான கிரக அமைப்பும் கிரகங்களும் நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் நம்ம எதையுமே செய்யணும். அப்ப கண்டிப்பாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தின் தன்மையும் சக்தியும் வலிமையும் எந்த கிரகம் நமக்கு பவர்ஃபுல்லா இருக்குன்னு தெரிஞ்சு அதன்படி நம்ம அந்த வழிகாட்டுதலின்படி நம்ம செயல்படும் பொழுது இந்த ஆறு மாதம் அற்புதம் நிறைந்ததாக, உன்னதம் நிறைந்ததாக, உறுதியாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஆறு மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்து வரும் ஒரு உன்னத நாள். உங்களுக்கு ஏற்கனவே இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் யோகஸ்தானத்திற்கும் அதிபதி சுக்கிரன், அவர்தான் உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் பதினாறு செல்வத்தையும் தரக்கூடியவர். அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு உகந்த நாள்ங்கிறது வெள்ளிக்கிழமை. கடன், பொருளாதார சிக்கல், ஏமாற்றம், மோசடி, வராத விஷயங்களை மீண்டும் வர வைப்பது, எனக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டுட்டு வருவது, இதற்கெல்லாம் வழிபாடு செய்வதற்கு தேய்பிறை அஷ்டமி மிக உகந்த நாள். அப்ப இந்த தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு யாகத்தில் கலந்து கொள்வது பெரிய அளவிலான தடையை நீக்கும், உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வளையத்தை உருவாக்கும். அப்ப அன்றைய தினம் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்களோட ராசிக்கு பிரத்யேகமாக பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு எந்திரம், அதாவது அது மந்திரமும் எந்திரமும் எழுத்து வடிவிலும் எண் வடிவிலும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வைத்திருக்க வேண்டிய அந்த அற்புதமான பந்தத்தையும் நீங்கள் பெற்று செல்லலாம். அது மயூர பந்தம் என்று பெயர். இந்த மயூர பந்தம் என்பது கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்காகவே பாம்பன் சாமிகள் அருளியது. இந்த மயூர பந்தம் உங்களோட வாழ்க்கையை பெரிய அளவிலான தடையிலிருந்து மீட்டு தரும், சங்கடங்களிலிருந்து உங்களை சாமர்த்தியமாக வெளியில் வர வைக்கும், தீராத சிக்கலையும் இடியாப்ப சிக்கலை கூட எளிமையாக தீர்க்கும் ஒரு அற்புத வல்லமை பெற்றது, அதிர்ஷ்டம் நிறைந்தது இந்த மயூர பந்தம். இந்த மயூர பந்தத்தை அன்றைய தினம் யாகத்தில் வைத்து பெற்றுச் செல்லுங்கள். கடன் தீர்வதற்காகவும் இழந்ததை மீட்பதற்காகவும் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி அடைவதற்காகவும் அன்றைய தினம் மகாலட்சுமியின் முன்னிலையில ஆறு தேங்காய் உடைத்து நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த ஆறு தேங்காய் தீபம் என்பது பெரிய அளவிலான சக்தியை தரும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமியில மகாலட்சுமியின் ஆலயத்துல போய் நீங்க ஆறு தேங்காய் உடைத்து அதுல நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களோட பிரார்த்தனை, உங்களோட ஆசைகள், உங்களோட வேண்டுதல்கள் உடனடியாக இறைவனால் தீர்த்து வைக்கப்படும். உங்கள் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். நான் ஏமாந்துட்டேன், என்னை மோசடி செஞ்சு பணத்தை ஏமாத்திட்டாங்க, சொத்தை ஏமாத்திட்டாங்க, பொருளை ஏமாத்திட்டாங்க, என்னை ஏமாளியாக நினைக்கிறாங்க அப்படின்னா அதிலிருந்தெல்லாம் நீங்கள் இறைவனிடம் முறையிடுவதற்கும் நியாயம் கேட்பதற்கும் அதிலிருந்து வெளியில் வருவதற்கும் உங்களுக்கு உகந்த நாள் தேய்பிறை அஷ்டமி. அந்த நாளில் நடைபெறும் யாகம் என்பது பெரிய அளவிலான சக்தியை தரும், பெரிய அளவிலான வெற்றியை தரும், சகல தோஷங்களையும் நீக்கும் வல்லமை பெற்றது இந்த தேய்பிறை அஷ்டமியில் நடைபெறக்கூடிய யாகம். இது எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் போட்டியாளர்களை சமாளிக்கும் யுக்தியையும் உங்களுக்குள் ஏற்படுத்தும். இந்த யாகம் அஷ்டலட்சுமி நவகிரக முன்னிலையில நடக்குது. உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் ஏதாவது ஒரு கிரகம் தான் உங்களுக்கு தோஷத்தை தரும், உங்களுக்கான தடையை தரும், உங்களுக்கான வீக்னஸை தரும். அப்படிப்பட்ட இந்த நவகிரகங்களும் அஷ்டலட்சுமியும் கருவறையில் ஒன்றாக இருந்து காட்சி தரும் அந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் முன்னிலையில் நடைபெறும் இந்த யாகம் பெரிய அளவிலான தடையை நீக்கும். எப்பேற்பட்ட சிக்கலையும் ரொம்ப எளிமையாக தீர்ப்பதற்கு இந்த ஒரு அற்புத நாளை பயன்படுத்திங்க. கடவுள் நமக்கு ஒரு அற்புதமான ஆறு மாதத்தை தரார். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இந்த ஆறு மாதத்தை சரியாக நீங்க ஆக்டிவேட் செய்யறதுக்கு ஒரே ஒரு நாளை ஒதுக்கி இந்த தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் வரும் டிசம்பர் பனிரெண்டை மார்க் பண்ணிட்டு அன்றைய தினம் வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு அங்கே தரக்கூடிய அந்த மயூர பந்தத்தையும் பெற்று ஆறு தேங்காய் உடைத்து தீபமேற்றி செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும்னா நம்ம தான் அதற்கான முயற்சியை செய்யணும். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு நானும் அந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு வருகை தருகிறேன். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், நெய்வேலி, விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர்ல இந்த தலைவாசல் ஊர் அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயம் சக்தி பீடங்களில் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய ஒரு உன்னதமான ஆலயம். உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு விசேஷ ஆலயம். இப்பொழுதே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த யாகத்தில் கலந்து கொள்வதற்கும் இந்த பந்தத்தை பெறுவதற்கும் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதற்கு எந்த நேரத்திற்கு வரணும் அப்படிங்கிற தகவலையும் தெரிந்து கொள்ளுங்கள். அலுவலக நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.